Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஷ் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் கால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கலருக்காண்டி ஒரு அஞ்சு காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மசாலா பொருட்களும் நல்லா வறுபட்டதும் இதில் தேங்காய் துருவல் கால் மூடி அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ எல்லா மசாலா பொருட்கள், தேங்காய் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இதை தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்கங்க. ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா புளிப்பாயிடும். ரெண்டு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி போதுமான அளவில் இருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து சொரக்காய் சேர்த்துருக்கேன். சொரக்காய் பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு சேர்க்குறேன். தோலை சீவிட்டு விதையை நீக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ சொரக்காவை மஞ்சத்தூள் உப்புலாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
சுரக்காய் நல்லா வதங்கினதும் நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டு தாங்க இந்த கிரேவிக்கு நல்ல சுவையை கொடுக்கும். பேஸ்ட்டு சேர்த்து தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெலாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ விசில் எடுத்துகிட்டு குக்கர் மூடியை ஃபிட் பண்ணி விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசிலே நம்ம சேர்த்த சொரக்காய் நல்லா வெந்துருங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. மூடியை ஓப்பன் பண்ணும்போதே நல்ல ஒரு வாசங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்துட்டு அரைச்சிட்டு இந்த கிரேவி செஞ்சுருக்கோம். அதனால் நல்லா வாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சொரக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சொரக்காய் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். சொரக்காய் பிடிக்காதவங்களும் கூட இந்த மாதிரி நீங்கள் கிரேவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், சுட சுட சாதத்துக்கு பூரி, பரோட்டாக்கெலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த சொரக்காய் கிரேவி இதே முறையில் இதே அளவோட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.